திராவிட முன்னேற்ற கழகத்தில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி துணை அமைப்பாளராக இருக்கின்ற போதைப்பொருள் கடத்தில் ஈடுபட்டதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு அலுவலர்கள் அவரை கைது செய்திருக்கின்றார்கள் அவரை கைது செய்தவுடன் மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஊடகத்தின் வாயிலாக பேட்டி அளித்திருக்கிறார் அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காரு ஏன் இவளுக்கு நடுக்கும் இதுதான மடியில் கனமுள்ள வழியில் பயம் இல்லை இல்லை மடியில் கணறு பயம் வந்துருக்குது இவரெல்லாம் நிரபராதி இருக்கிறாங்களே எதாவது தானே சந்திக்க வேண்டியதானே ஏன் பயப்படுறாங்க தாபர் ஜாதி போதைப்பொருள் கடத்தில் ஈடுபட்டு அதில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை திரைப்படத்தின் வாயிலாக திரைப்பட தயாரிப்புக்கு செலவு செய்திருக்கின்றார் அதோடு ஓட்டல் நடத்துவதற்கு செலவு அதோடு திமுக நிர்வாகிகளுக்கு பணம் அளித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் உதயநிதிக்கு பணம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டு இன்னும் பல்வேறு அரசியல் தொடர்புடையவர்களுக்கு நெருக்கமாக அவர் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் அதில் முதலமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டு விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது அதோடு திமுக குடும்ப முதலமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்கியிருக்கின்றார் அந்த படத்துக்கு தேவையான நிதியை இந்த போதைப்பொருள் விற்பனை செய்தியின் மூலமாக அந்த நிதியை பயன்படுத்தி தான் அந்த படத்தை தயாரிக்கின்றதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன உயர் போலீஸ் அதிகாரியிடத்திலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமான விற்பனை காட்டி இந்த போதைப் பொருள் எளிதாக தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார் இங்கிருந்து வெளிநாட்டுக்கும் இவர் இந்த போதைப் பொருளை விற்பனை செய்து கொண்டிருக்கும் தெல்ல தெளிவாக ஊடகத்தின் பத்தி தெரிய வருகிறார் இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக் கொண்டு இந்த தேர்தலில் சந்திப்பதாகவும் செய்தியில் வந்து கொண்டிருக்கின்றன இதுக்கு தார்மீக பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நிறைய திரைப்படத்தை சேர்ந்தவர் துறையைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க அரசியல் கட்சி சேர்ந்த ஈடுபட்டிருக்காங்க இப்படி என்று அவர் பேட்டி எழுத்திருக்கிறார் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது உரிய முறையிலே தகுந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்பொழுதுதான் உண்மை வெளியே ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் பத்தாயிரம் போதை மாத்திரைகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறாங்க சைக்கோட்ரோப் என்ற மதுரையில் சுமார் நூற்றி எண்பது கோடி மதிப்பில் முப்பத்தி ஆறு கிலோ பெத்தம்கெட்டமை அதை பிடிச்சிருக்கிறாங்க மண்டபம் கடற்கரையில் நூற்றி எட்டு கோடி மதிப்பில் தொண்ணூற்றி ஒம்பது கிலோ ஹாசிஸ் அந்த போதை பொருளை பிடிச்சிருக்கிறாங்க தொண்ணூறு கோடி மதிப்பில் முப்பது கிலோ பெத்தமண்டை மைன் அதை பிடிச்சிருக்கிறாங்க

சீரழியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதையெல்லாம் ஆளுநடத்திலே நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம் ஏற்கனவே நான் மேதகு ஆளுநரை சந்தித்து நாங்கள் மனு கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாடுவது குறித்தும் இதனால் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் இந்த விடியா திமுக அரசு அலட்சியத்தின் காரணமாக சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தாலே போதை புழக்கம் அதிகரித்து ஒரு போதை மாநிலமாக இருந்து என்பதை பல முறை ஆளுநர் சந்திக்கின்ற பொழுது எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம் அது குறித்து விளக்கமான அறிக்கையும் அவரிடத்திலே சமர்ப்பி சமர்ப்பித்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி துணை அமைப்பாளராக இருக்கின்ற இருக்கின்றாதி போதைப்பொருள் கடத்திலே ஈடுபட்டதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு அலுவலர்கள் அவரை கைது செய்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக இந்த போதைப்பொருள் கடத்திலே ஈடுபட்டிருக்கின்ற ஈடுபட்டிருப்பதாகவும் பல்வேறு வெளிநாடுகளுக்கு நாற்பத்தைந்து முறை போதைப் பொருள் கடத்தப்பட்டதாகவும் என்றுதான் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன அவரை கைது செய்தவுடன் மத்திய போதைப் தடுப்பு அதிகாரிகள் ஊடகத்தின் வாயிலாக பேட்டி அளித்திருக்கிறார் அதில் அவர் தெரிவிக்கப்பட்டிருப்பது ஜாபர் ஜாதி போதைப் பொருள் கடத்தில் ஈடுபட்டு அதில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை திரைப்படத்தின் வாயிலாக திரைப்பட தயாரிப்புக்கு அதை செலவு செய்திருக்கின்றார் அதோடு ஓட்டல் நடத்துவதற்கு செலவு செய்திருக்கிறார் அதோடு திமுக நிர்வாகிகளுக்கு பணம் அளித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் உதயநிதி டஸ்டுக்கு பணம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுகின்றார் இன்னும் பல்வேறு அரசியல் தொடர்புடையவருக்கு நெருக்கமாக அவர் இருந்ததாகவும் குறிப்பிட்டு இருக்கின்றார் இதெல்லாம் விசாரணையே தெரிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபர் சாதிக்க அவர்கள் டிஜிபி அவரிடம் அவர் நற்சான்றிதழை பெற்றுகின்றார் சிசிடி கேமரா கொடுத்ததுக்கு ஒரு பாராட்டும் பத்திரத்தை வழங்கி இருக்கின்றார் அந்த புகைப்படம் வந்திருக்குது வந்து இருக்குது ஊடகத்திலையும் பத்திரிகை நாம் பார்த்தோம் அதுபோல முதலமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டிருக்கின்றது விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது அதோடு திமுக குடும்ப முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்கி இருக்கின்றார் அந்த படத்துக்கு தேவையான நிதியை இந்த போதைப்பொருள் விற்பனை செய்தியின் மூலமாக அந்த நிதியை பயன்படுத்தி தான் அந்த படத்தை தயாரித்ததாகவும் இன்றைக்கி செய்திகள் வெளிவந்துள்ளன இது மிக மிக ஒரு மோசமான ஒரு நிலைக்கு தமிழகத்தில் தள்ளப்பட்டிருந்தது இன்றைய தினம் இந்த போதைப் பொருளை தடுக்க நடவடிக்கை எடுக்கின்ற டிஜிபி அவர்களும் இந்த நாட்டை வாளிகின்ற முதலமைச்சர் முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு பல்வேறு வகையில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வருகின்றன இதனால் இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தர வேண்டும் தமிழகத்தில் போதில்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் ஒரு சுளி ஒரு துளி போதைப்பது கூட தமிழகத்தில் விற்பனை ஆகாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மேத ஆளுநடத்திலே தெரிவித்திருக்கின்றோம் அதற்கு நான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரிடத்திலே இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக் கொண்டு சந்திப்பதாகவும் செய்திகள் வந்து மோசமான நிலைக்கு திமுக தான் அதனால தார்மீக பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மகள் மக்கள் எதிர்பார்க்கின்றனர் போதை உள்ள தடுப்பு வந்து தடுப்புத்துறை அது மட்டுமில்லை ரெண்டாயிரத்து பத்தொம்போதாம் ஆண்டே மலேசியாவுக்கு இதே ஜாபர் அதிகம் போதை பொருள் வழக்கு இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது இதையெல்லாம் பார்த்து இருந்த பொழுது இன்றைக்கு நேற்றைக்கு இந்த போதைப்பொருள் விற்பனை ஒரு தொடங்கப்படவில்லை பல ஆண்டுகளமாக பல்வேறு வெளிநாடுகளுக்கு இந்த போதைப்பொருள் விற்பனை தொடர்ந்து நடத்தப்பட்டு நடத்தப்பட்டதாகும் அதில் வந்த வருமானத்தை வைத்து உயர் போலீஸ் இடத்திலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கும் நெருக்கமான வைப்பை காட்டி இந்த போதைப் பொருளை எளிதாக தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார் இங்கிருந்து வெளிநாட்டுக்கும் இவர் இந்த போதைப் பொருளை விற்பனை செய்து தெல்ல தெளிவாக ஊடகத்தையும் பத்தி நோயில தெரிய சார் அமைச்சர் ரகுபதி இப்ப சற்று முன்பு பேட்டி கொடுத்திருக்காரு திமுகவை வந்து களங்கப்படுத்தும் முயற்சியில வந்து பாஜக ஈடுபடுது இதுக்கு முன்னாடி ஐடி போன்ற அந்த அமைப்புகள்லாம் வந்து செஞ்ச வேலையை இப்ப என்சிபி செய்து அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும் உண்மை செய்தி வெளியில் வந்துட்டு இது மறைப்பதற்கு என்னென்னமோ நாடகத்தை இன்றைக்கு திமுக அரங்கேற்றி வருகிறது ஜாபர் ஜாதிக் என்பவர் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி அமைப்பாளர் முதலமைச்சரோடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வந்திருக்குது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர் ஒரு படத்தை இயக்கிய இயக்குநராக இருப்பதாக தகவல் அந்த பட தயாரிக்க இவர் தயாரிச்சிருக்கார் அந்த படத்தை தயாரித்த நிதியை வழங்கி உயர் போலீஸ் அதிகாரி அவருக்கு ஒரு நட்சாண்டு பட்டத்தை வழக்கின்றனர் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது தான் மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது அவர் இன்றைக்கு அவரும் பேட்டி கொடுத்துருக்காருல்ல எல்லாருக்கும் தொலைக்காட்சியில் தான் நாங்க பார்த்தோம் மத்திய போதை பொருள் தடுப்பு அலுவலர்கள் பேட்டியில் கொடுத்துருக்குறாரு இன்னும் நிறைய இதில் இருக்குது நிறைய திரைப்படத்தை சேர்ந்தவர் துறையை சேர்ந்தவர்களில் ஈடுபட்டுருக்கிறாங்க அரசியல் திட்டம் சேர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க இப்படி என்று அவர் பேட்டி அளித்து இதெல்லாம் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உரிய முறையிலே தகுந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்பொழுதுதான் உண்மை வெளியிடும் திமுக வந்து சட்டவிரோத நடவடிக்கையில ஈடுபடாது அப்படி ஒருவேளை ஈடுபட்டா அவர்களை ஈடுபடுதா இல்லையா என்பது விசாரணையில் தான் தெரியும் இவருக்கு எப்படி தெரியும் விசாரணையில் தான் தெரியும் என் மீது எல்லாம் எவ்வளவு குற்றம் சுமத்தினாங்க நீங்களும் பத்திரிகையிலும் ஊடகத்தை வெளியிட்டீங்களா இவ்வளவு பெரிய செய்தி வருது பல ஊடகத்துல தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க இது வேதனைக்குரிய விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இவள் போதைப் பொருள் வந்து சர்வசாதாரணமா எல்லா பக்கமும் இது எல்லாமே ஒத்துக்கொண்ட விஷயம் இது எப்படியே தொடர்ந்து போனால் ஒரு ஆறு ஏழு ஆண்டு காலத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலம் மட்டுமில்லை மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் அத்தனைக்கு இது அடிமையாகி தமிழகமே இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது இது எல்லாமே எல்லோருக்கும் பங்கு இருக்குது ஒவ்வொருக்கும் பங்கு இருக்குது இதை தட்டி கழித்து விட முடியாது அப்படி தட்டி கழித்தால் நம் நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம்

மெத்ராபேட்டமை மெத்ராபேட்டமை குகேன்ஸ் கொக்கெயின்ஸ் கொக்கெயின்ஸ் மெத்தாபேட்டை இயற்கை முறையில் செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட போதைப்பொருள் வந்து அதை பயன்படுத்திட்டாங்களா அதை தொடர்ந்து பயன்படுத்தி அது உயிரிக்கு ஆபத்து நீங்கள் அண்மைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாள்ல மட்டும் எவ்வளோ போதைப்பொருள் பிடிச்சிருக்குறாங்க இதுக்கு முந்தியெல்லாம் பிடிக்கவே இல்லையே காவல்துறை செயல்படலையே ஏன்னால் காவல்துறையும் அரசாங்கமும் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் விற்கின்றவர்களுக்கு ஒரு உறவு ஏற்பட்டுக்க சந்தேகம் இருக்கிறேன் அதனால தானே இவ்வளோ பிடிக்க முடியல இந்த பத்து நாள் இப்படி இவ்வளோ பிடிச்சாங்க நீ பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் இந்த செய்தி தான் வச்சு சொல்கிறாங்க ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் பத்தாயிரம் போதை மாத்திரைகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறாங்க சைகோட்ரோப் என்ற மதுரையில் சுமார் நூற்றி எண்பது கோடி மதிப்பில் முப்பத்தி ஆறு கிலோ ரத்தம் கட்டமை அதை பிடிச்சிருக்கிறாங்க மண்டபம் கடற்கரையில் நூற்றி எட்டு கோடி மதிப்பில் தொண்ணூற்றி ஒம்போது கிலோ ஆசீஸ் அந்த கோதைப்பரில் பிடிச்சிருக்குறாரு தொண்ணூறு கோடி மதிப்புள்ள முப்பது கிலோ பெத்த மண்டபம் அதை பிடிச்சிருக்குறாரு அப்புறம் எங்கள் கொடுங்கையூரில் அந்த குப்பையில் உடல் மொட்டலுமாக போதைப்பொருள் கண்டுபிடிச்சிருக்குறாரு ஆக இந்த பத்து நாளில் மட்டும் இவளை கோதைப்பொருளை கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொன்னால் ஏன் இதுக்கு முதலில் கண்டுபிடிக்கல இன்றைக்கி என்ன காரணம் இன்னைக்கு கூட அம்பத்தூரில் ஆ இன்றைக்கூட அம்பத்தூரில் ஆக பார்த்தீங்கன்னா காவல்துடைய செயல்பாடு சந்தேகத்துக்குரிய அரசாங்கம் சந்தேகத்துக்குரியா இருக்குது இதற்கெல்லாம் முழு விசாரணை நடைபெற்றால்தான் உண்மை செய்தி வெளிவரும் நிச்சயமா யாராலாம் இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்று நாட்டிற்கு நிச்சயம் ஒரு காலத்தில் வரத்தான் போது அப்போது தெரிய இல்ல அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா முதற்கட்ட விசாரணை இருக்கும் பொழுதே என்ன இல்ல டைரக்டா திமுக வந்து குற்றம் சாட்டுறாங்க சந்தேகத்தை ஏற்படுத்து அப்படின்ற அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காரு ஏன் இவளுக்கு நடக்கும் இதுதான மடியில கனமில்ல வழியில பயம் இல்ல மடியில கனவு கேட்டுதான் பயம் வந்து இவரெல்லாம் நிரபராதி இருக்கிறவங்கள ஏதாவது சந்திக்க வேண்டியதானே ஏன் பயப்படுறாங்க உங்களுக்கு எதுக்கு இந்த அச்சம் வருது எதுக்கு இவ்வளவு பதற்றம் வருது நீங்க தான் ஈடுபடுவீங்களா ஆக ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அவருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்காங்க இதுல என்ன தவறு இருக்குது